வடிவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவங்களை பாருங்க. முதல்ல நட்சத்திரம் ஒன்று இருக்கு. ரெண்டாவது இரண்டு செவ்வகங்கள் கிடைமட்டமாகவும் நெடுவரிசையிலையும் இணைக்கப்பட்டிருக்கு. மூணாவதா இரண்டு சதுரங்கள் ஒன்றின் மேல் ஒன்று ஓவர்லேப் ஆயிருக்கு. இந்த படங்கள்ல சில மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நட்சத்திரத்துக்கு கீழே ஆறு, சதுரங்கள் ஓவர்லேப் ஆயிருக்கிற இடத்துல ரெண்டு. அப்ப இங்க செவ்வகங்கள் ஒன்றின் மேல் ஒன்று பொருந்தினதா இருக்கே, இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல வெட்டும் புள்ளிகள் எத்தனை இருக்குன்னு பாருங்க. ஆறு புள்ளிகள் தான் இருக்கு. இரண்டு சதுரங்கள் ஓவர்லாப் ஆயிருக்கு இல்லையா, அங்க வெட்டும் புள்ளிகள் எத்தனை இருக்குன்னு பாருங்க. இரண்டே இரண்டு தான். இப்ப இரண்டு செவ்வகங்கள் கிடைமட்டமாகவும் நெட்டு வரிசையிலையும் இணைக்கப்பட்டிருக்கு இல்லையா, இன்டர்செக்டிங் பாயிண்ட்ஸ் எத்தனை இருக்குன்னு பாருங்க. நான்கு இருக்கா? நான்கு ஆப்ஷன் டில இருக்கா? டிக் பண்ணிக்கலாமா? புதிர் வடிவங்களுள் உள்ள எண் நான்கு ஆகும்.